வணக்கம், இது உங்கள் black sea. இங்க இன்னைக்கு சண்டே ஈவினிங். என்னைக்காவது சண்டே உட்காந்து நான் வீடியோ போட்டு உங்களுக்கு மண்டே கொடுத்துருக்கேனா? கொடுத்துருக்க மாட்டேன். அப்படி இருக்கும்போது இவ்வளோ பொறுப்பா இன்னைக்கு நான் வந்து வீடியோ போடுறேன் அப்படின்னா ஏதாவது காரணம் இருக்கும்ல, இருக்கு. வீடியோக்குள்ள வாங்க பார்க்கலாம். காலையில இருந்து சிரிச்சு சிரிச்சு வயிறு வலிக்குங்க. என்ன அப்படின்னா சிரிக்காம சொல்ல முயற்சி செய்யறேன். எக்ஸ் தளத்துல வந்து சீமானோட தம்பி ஒருத்தர் ஒரு போட்டிருக்க ட்வீட், அதாவது இந்த வருடம் இந்த 2026 எலெக்ஷன்ல அதிமுகவுடைய ஓட்டுக்கள் அனைத்தும், ஏன்னா அவங்க bjp கிட்ட கூட்டணி வைத்ததால் சிந்தாமல் சதறாமல் NTKக்கு வந்து சேரும் அப்படின்னு போட்டிருக்காரு. படிச்சது குபீர்னு சிரிப்பு தான் வந்துச்சு. அப்பெல்லாம் வராது தம்பி, என்னடா அரசியல் புரிஞ்சு வச்சிருக்கீங்க. வேணும்னா சிந்துனது சதர்னது வேணா உங்களுக்கு வரலாமே தவிர சிந்தாம சதறாமலாம் ஓட்டு வராது. இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க போல, அதிமுக கட்சியில் பயணிக்கிற எல்லாருமே வந்து திமுக ஒவ்வாமை, அதாவது திமுக வெறுப்பின் காரணமா தான் அதிமுக பயணிச்சிட்டு இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க போல. அதுவும் ஒரு திராவிட கட்சிங்கிறனாலதான் கொஞ்ச நஞ்ச பேராவது இன்னும் அங்கே இருக்காங்க. அங்க பொறுப்புகள்ல இதுக்கு முன்னாடி எம்எல்ஏ எம்பி ஆனவங்க கூட அந்த கட்சியை விட்டு வரணும்னு நினைச்சா அவங்க வந்து சேர்ற இடம் பாத்தீங்கன்னா திமுகவா தான் இருக்கும். அதே மாதிரி திமுகல இருந்து போகணும்னு நினைச்சாலுமே அதிமுகவா தான் இருக்கும். அதை தாண்டி ஒரு நபர் வந்து காங்கிரஸ்க்கு போறாங்க அப்படின்னா, எனக்கு அதிமுக பிடிக்காது, நான் நிறைய பேசிட்டேன், இல்ல திமுக எனக்கு பிடிக்காது, நான் உங்களை நிறைய எதிர்த்து பேசிட்டேன், அதனால நான் காங்கிரஸ்ல போய் ஒட்டிக்கிறேன்ப்பா காலம் போன காலத்துல அப்படின்னு வேணா போவாங்களே தவிர, bjpக்கு ஒரு நபர் இந்த ரெண்டு கட்சியில இருந்து போறாங்க அப்படின்னா அவங்க சாதியவாதியா இருக்கலாம், இல்லாட்டினா எனக்கு பொறுப்பே இல்லாட்டினாலும் பரவாயில்ல நிறைய காசு வந்தா போதும் அப்படிங்கிற எண்ணத்துல போறவங்களா இருப்பாங்க. சோ இதெல்லாம் தாண்டி வந்து சிந்தி சதறி வர ஓட்டுக்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வரலாம், இல்லாட்டினா வந்துட்டு விஜய் அவர்களுக்கு வந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல சிந்தாம சதறாம ஓட்டை பிடிக்க போறாங்களாம், இப்படியே ஏந்திட்டே இருங்கடா. அடுத்தது நம்ம பார்க்க இருக்கிறது சீமா கருத்து கந்தசாமி. ஏன் அப்படின்னா எல்லாத்துக்குமே அவருக்கு கருத்து இருக்குங்க. நீ எதை பத்தினாலும் கேள்வி கேட்கலாம், அவர் வந்து கருத்து சொல்லுவார். அது சரியோ தப்போ கேனத்தனமா இருக்குதோ ஏதோ ஒண்ணு, ஆனா கருத்து சொல்லிடுவார். அவர்கிட்ட கருத்தே இல்லாத விஷயம் அப்படின்னா ஆணவ படுகொலைக்கு மட்டும் கருத்து சொல்ல மாட்டாரு. ஏன்னா அவர் தானே நாம் தமிழர் கட்சி, தமிழர்களுடைய அத்தாட்சி, அதனால வந்து இந்த சாதிய ரீதியா நடக்கிற கொடுமைகளுக்கு அண்ணா வந்து கருத்தே சொல்ல மாட்டாரு. கௌசல்யா சங்கரோடைய தீர்ப்புன்னு நினைக்கிறேன். அந்த பேரோடைய தப்பு, பேர் மட்டும் தப்பு இருந்துச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நான் ஞாபகப்படுத்திக்கிறேன் என்னோட இதை. அவங்களோட தீர்ப்பு வந்தப்போ போய் ஒரு நிருபர் கேட்கிறாரு, இதுல எனக்கு கருத்து சொல்ல ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போன வெங்காயம் அவன். சரி, இவன் கிட்ட வந்து யாரை பத்தி கேக்குறாங்க அப்படின்னா சவுக்கு சங்கரை பத்தி. அவங்க வீட்டுல தூய்மை பணியாளர்கள் வந்து அவங்க அம்மா தனியா இருக்கும்போது போய் பிரச்சனை பண்ணாங்க இல்லையா சவுக்கு சங்கரோடைய பேச்சுக்கு. அது நம்ம ஒரு தனி வீடியோவே போட்டிருக்கோம், அதுல எது சரி எது தப்பு அப்படிங்கிற மாதிரிலாம். இப்ப அதை பத்தி பேச போறது இல்ல. அதுக்கான கருத்தை வந்து seeman கிட்ட கேக்குறாங்க. seeman என்ன சொல்றாரு தெரியுமா? யாரா இருந்தா என்னங்க, அம்மா அம்மா தான், எல்லாருக்குமே அம்மா அம்மா தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஒரு வயதான தாய், சவுக்கு சங்கரின் தாய், சவுக்கு சங்கர் தாய், என் தாய், எங்க அண்ணன் ரஹீம் தாய், எங்க ஐயா திருமால் சொல்லுவேன், தாய் தாய் தான்டா உலகத்துல எவனா இருந்தாலும் அம்மா அம்மா தான்டா. அந்த அம்மாவை
இதே நாரவாய் இன்னைக்கு வேற வாயா பேசிட்டு இருக்கு இல்லையா? ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி பிகைன் வுட்ஸ் தந்தி டிவி உங்களுக்கு எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். அந்த வயிறு வீங்க பட்டன் கிளிய தொப்பையோட உட்காந்துக்கிட்டு ஒரு பேட்டி கொடுத்திருந்திருப்பாரு. அதுல வந்து சாட்டை துரைமுருகன் வந்து dmkல இருக்கிற கட்சியில இருக்கிற யாரோ ஒருத்தர், அதுல சாட்டை துரைமுருகனா இல்லைன்னா மொத்த ntk கட்சியில இருக்கிறவங்களை குறிப்பிட்டு அந்த நிருபர் கேட்டாரான்னு எனக்கு ஞாபகம் இல்ல. நீங்க வந்து உங்க கட்சியில இருக்கிறவங்க வந்து திமுக சார்ந்தவங்களுடைய வீட்டில் இருக்கும் பெண்களை, முக்கியமா தாய்மார்களை வந்து மிகவும் ஆபாசமாக பேசுறதா வந்து அடிபடுது அப்படின்னு கேட்டவுடனே அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இதுல என்ன இருக்கு, நாங்க உங்களுடைய தாயை வந்து அசிங்கமா ஆபாசமா பேசினா நீ என் வீட்டுல இருக்க தாயை ஆபாசமா அசிங்கமா பேசிக்கோ அப்படின்னு சொன்னவர். இன்னைக்கு சவுக்கு சங்கருடைய அம்மாக்கு கருத்து சொல்ல வந்திருக்கிறாரு. என்ன கருத்து? தாய் தாய் தான். சரி, இவன் கிட்ட கேட்க வேண்டியது என்னன்னா, குழந்தைய பெத்தெடுத்தாதான் தாயா? குழந்தை பெத்தெடுக்க முடியாம தாய்மை உணர்வோட இருக்கிறவங்களும் தாய் தான். இன்னும் ஒரு படி மேல போய் சொன்னா, சுப்ரீம் கோர்ட் வந்து உன்கிட்ட என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, விஜயலட்சுமி அவர்களுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கு, பணம் கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்படி சொல்றாங்க அப்படின்னாலே நீ எங்க தப்பு செஞ்சிருக்கேன்னு அர்த்தம் தான். உன்னை கூப்பிட்டு வச்சு நீங்க தான் தப்பு செய்யல சார், அவங்கள வர சொல்லுங்க, நம்ம செகண்ட் ஹியரிங்ல அவங்க கிட்ட பேசலாம்னு அவங்க சொல்லல. அவங்க சொல்றதே நீங்க வந்து செட்டில்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னா நீ தப்பு செஞ்சிருக்கேன்னு அர்த்தம். என்ன மாதிரியான தப்பு? அவங்க சொல்ற அந்த தப்பு, அதாவது என்னை வந்து 7 முறையோ 8 முறையோ வந்து கருக்கலைப்பு செய்தார் seeman அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதுவும் குழந்தை தானே, பிறந்தாதான் குழந்தையா, பெத்தாதான் குழந்தையா? கிட்டத்தட்ட 8 குழந்தைகள் வந்து நீ சாவடிச்சிருக்க அப்படிதானே? அப்போ அந்த பெண்ணை, அந்த தாய்மைய, அந்த தாய நீ என்ன பேசுற அப்படின்னா, இருக்கிற ஊர் உலகத்துல இருக்கிற உன்னோட தம்பிங்க மொழி தெரியாமல், நான் அதுக்குமே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், கன்னட மொழி தெரியாமல் இவங்களை கண்டவங்களோட வச்சு சேர்த்து வச்சு பேசின வீடியோவை அதை ஆதாரமா எடுத்துட்டு வந்து அந்த பொண்ணை நீ வந்து கிட்டத்தட்ட நீ சொல்லவே செஞ்சேன்னு நினைக்கிறேன், அவங்கள வந்து பேசி தேவையான்னு நீ சொல்லியிருக்க. நீ தான் வந்து இன்னைக்கு தாய்மைக்கு கொடி பிடிக்கிற. இந்த கருத்து கந்தசாமி கிட்ட வக்ஃப் வாரிய மசோதா பத்தின ஒரு கேள்வி வந்து ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி முன் வச்சிருந்தாங்க. அதுக்கு என்ன சொல்றான் அப்படின்னா, சிரிச்சுக்கிட்டே இவருக்கு நக்கல் பண்றானா, அறிவு மசுரே இல்ல, இதுல வந்து அடுத்தவனை வந்து நக்கல் பண்றதா நினப்பு வேற. அதாவது 39 + 40 எம்பிக்கள் போனாங்கல்ல, ஆனா 22 பேர் தானே திமுகல இருந்து இதுக்கு வந்து எதிர்த்து ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போ மத்தவங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு கேக்குறான் கேனப்பையன்.
தமிழ்நாட்டு உறுப்பினர்கள் மொத்தம் 39 உறுப்பினர்கள், 22 பேர் தான் எதிர்த்து வாக்களிச்சிருக்காங்க. மீதி 17 பேர் வாக்கு போட்டாங்களா போடலையா, இல்லை ஆதரிச்சு போட்டாங்களா என்னன்னு அது யார் கேட்கறது?
முதல்ல அவங்க கூட்டணியில இருந்தாங்கிறதே உனக்கு புரியல. அப்புறம் லோக்சபா ராஜ்யசபா, அதாவது மக்களவை மாநில அவை எம்பிக்கள் எப்படி செலக்ட் பண்றாங்கன்னு தெரியல. நான் தான் சொல்லியிருக்கேன்ல, இவனுக்கு அரசியல்ல ஆனாவே போட தெரியாது. இவன் வந்து கலைஞரோட சட்டப்பையில இருந்து பேனாவை எடுத்தானாமா. நம்ம எப்பயும் சொல்ற மாதிரி இந்த தற்குறிக்கு ஸ்டேட் பாலிடிக்ஸ் மட்டும்தான் பேச தெரியும். அதுவும் திமுக எதிர்த்து குய்யோ முய்யோன்னு கத்த தெரியுமே தவிர மசோதானா என்ன, அது எப்படி வந்து இயங்கும், அது எதுவுமே தெரியாது. அதை தாண்டி வந்து நேஷனல் பாலிடிக்ஸ் இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் எல்லாம் ஒரு மண்ணும் தெரியாது. இவனை எதுக்கு வந்து bjp பி டீமா வச்சிருக்க அப்படின்னா, இந்த மாதிரி ஏதாவது குழப்பங்களை உண்டு பண்ணிட்டே இருக்கிறது. இவனுக்கு பதில் சொல்லிட்டே இருக்கும்போது அவங்க நேக்கா வந்துட்டு ஏதாவது பாஸ் பண்ணி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க மசோதாக்களை. அவங்களுக்கு அடி விழுகும் போது இந்த கௌஷிக் வந்து குறுக்க விழுந்து அடி வாங்குவான், பெரியாரை பத்தி பேசி யாரையாவது பேசி. இதுக்காகவே இவனை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கருத்து கந்தசாமி, அதாவது ஆணவ படுகொலைய குடி பெருமை கொலை அப்படின்னு சொல்ற இந்த கருத்து கந்தசாமிக்கு சவுக்குக்கு கருத்து உரிமை கேட்க தெரியும், சவுக்குக்கு போய் கருத்து கந்தசாமியா நின்னு பேட்டி கொடுக்க தெரியும். ஆனா ஒரு விஷயத்துல கருத்து இல்ல. நேத்து எதுக்குடா கருத்து இல்ல அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அதாவது அதிமுக bjp கூட்டணிக்கு கருத்து சொல்றதுக்கு seeman உக்கு எதுவுமே இல்ல. கேட்டா எல்லாத்துக்கும் கருத்து சொல்லணும்னு ஒண்ணும் இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அதாவது பக்கத்து வீட்டுல தண்ணி வரலன்னா கூட இவன் கிட்ட போய் மைக்கு நீட்டினா பதில் வரும். ஆனா வந்துட்டு 2026 அப்படிங்கிறது சட்டமன்ற எலெக்ஷன், இவன் வந்து முக்கியமா நிக்கிறான். நேஷனல் பாலிடிக்ஸ் பார்லிமெண்ட் எலெக்ஷன்னா கூட இவனுக்கு என்னன்னு தெரியாது. இது சிஎம் போஸ்டுக்காக நிக்கிறான். இவனுக்கு இந்த விஷயத்துக்கு கருத்து இல்லையாமா. எப்பேற்பட்ட விஷயம். அதாவது அதிமுக bjp கூட்டணி 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொன்னது மட்டும் இல்லாம bjp மேல அவ்வளவு வாரி தூத்துனவங்க இந்த admk. முக்கியமா இந்த ஓனாமுஜி உன் மேல சுடு தண்ணியை பிடிச்சி ஊத்திடுவேன் அப்படின்லாம் அந்த மாதிரி சொல்லுச்சுல்ல. இந்த மாதிரி நாங்க வந்து கூட்டணியே வைக்க மாட்டோம், அதை அவமானமா கருதுறோம், அவங்களாலதான் நாங்க தோத்தே போயிட்டோம் அப்படின்னு சொன்னவங்க இன்னைக்கு போய் அவங்க கூட கூட்டணி வைக்கிறாங்க. அதுக்கு இவங்க கிட்ட கருத்து கேட்டா கருத்து இல்லையாமா. எதுக்கு கருத்து இல்ல அதெல்லாமே எங்களுக்கு தெரியும், நீ அதிமுகவை எதிர்த்து பேச மாட்ட, bjp எதிர்த்து பேச மாட்டேன்னு தெரியும். இருந்தாலும் உங்க கட்சியில இருக்க ஒருத்தனாவது அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் அதிமுகவுடைய ஓட்டு சிந்தாம சதறாம எங்களுக்கு வந்துரும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவனுக்கு தைரியம் இருக்கு. ஆனா உனக்கு அதுல 1% கூட இல்ல. இதுல மண்டியிடாத மானமா வாயில தான் வந்துட போகுது. கேஸ் சுப்ரீம் கோர்ட்ல இருக்கு. இந்த சமயத்துல கருத்து கருத்துன்னு எதையாவது இவன் வளரி வச்சான்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இவனுக்கு லாயர் கொடுத்துருக்காங்க இல்லையா வாதாடுறதுக்கு, அவ்வளவு காசு செலவு பண்ணி அவர் ஒரு நாளைக்கே வந்து ஒரு இது ஹியரிங் வந்தாலே அவ்வளவு காசு வாங்குவாராம். யாரு கொடுக்குறா? யார் அப்பா வீட்டு காசு? எல்லாம் bjp கொடுத்து அவனை வந்து காப்பாத்திட்டு இருக்கு. இந்த சமயத்துல போய் நீங்க மைக்கை நீட்டி கருத்து கருத்துன்னு கேட்டா சொல்லுவானா அவன் கருத்தை?